திருப்பாடல் இருபத்தி எட்டு ஆண்டுவரே உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன் என் கற்பாறையே என் குரலை கேளாதவர் போல் இராதேயும் நீர் மௌனமாயிருப்பீராக படுகொழியில் இறங்குவோருள் நானும் ஒருவனாக்கி விடுவேன் நான் உம்மிடம் உதவி வேண்டுகையில் உமது திரு தூயகத்தை நோக்கி நான் கையுயர்த்தி வேண்டுகையில் பதிலளித்தருளும் பொல்லாரோடு என்னை ஒழித்து விடாதேயும் தீயவரோடு என்னை அழித்து விடாதேயும் அவர்கள் தமக்கு அடுத்திருப்பாரோடு பேசுவதோ சமாதானம் அவர்களது உள்ளத்தில் உள்ளதோ நயவஞ்சகம் அவர்களின் செய்கைக்கேற்ப அவர்களின் தீச்செயலுக்கேற்ப செயலுக்கேற்ப அவர்களுக்கு தண்டனை அளியும் அவர்கள் கைகள் செய்த தீவினைகளுக்கேற்ப அவர்களுக்கு தண்டனை வழங்கியிருளும் அவர்களுக்கு தகுந்த கைமாறு அளித்தருளும் ஏனெனில் ஆண்டவரின் செயல்களையோ அவர் கைகள் உருவாக்கியவற்றையோ அவர்கள் மதிக்கவில்லை ஆகையால் அவர் அவர்களை தகர்த்தெறிவார் ஒருபோதும் மீண்டும் கட்டி எழுப்பார் ஆண்டவர் போற்றி போற்றி ஏனெனில் அவர் என் கெஞ்சும் குரலுக்கு சாய்த்தார் ஆண்டவர் என் வலிமை என் கேடையும் அவரை என் உள்ளம் நம்புகின்றது நான் உதவி பெற்றேன் ஆகையால் என் உள்ளம் களி நான் இன்னிசை பாடி அவருக்கு நன்றி கோருவேன் ஆண்டவர்தாமே தம் மக்களின் வலிமை தாம் திருப்பொழிவு செய்தவர்க்கு அவரே பாதுகாப்பான அரண் ஆண்டவரே உம் மக்களுக்கு விடுதலை அளித்தருளும் உமது உரிமைச் சொத்தான அவர்களுக்கு ஆசி வழங்கும் அவர்களுக்கு ஆயராக இருந்து என்றென்றும் அவர்களை தாங்கிக் கொள்ளும்